ஒரு குறிப்பிட்ட நாளில் மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு சகோதரியை சபைக்கு அழைத்து வந்தார்கள். ஏறத்தாழ மூன்று வருஷங்களுக்கு மேலாய் அந்த பிள்ளைக்கு ஒரு இருபத்தி மூணு வயசு இருக்கும், இருபத்தி மூன்று வயது இருக்கும். பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கும் அந்த பிள்ளை. மனநிலை பாதிக்கப்பட்டு தேவனை அறியாத ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஒரு நாள் கூட கிறிஸ்தவ ஆலயத்திற்கு அவர்கள் போனதில்லை. அவர்களுக்கும் தெய்வத்திற்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் யாரோ ஒருவர் அந்த ஆலயத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லி அந்த பிள்ளையை தேவனுடைய சமூகத்தில் ஆலயத்திற்கு அழைத்து வந்திருந்தார்கள். ஒரு வெள்ளிக்கிழமை அப்போ அவங்க ஆலயத்திற்கு அழைத்து வந்த பொழுது பிள்ளை இருபத்தி மூன்று வயதான பிள்ளை இப்படி கை கட்டப்பட்டு அமீன் அந்த பிள்ளை இழுத்து வரப்பட்டாள் இழுத்து வரப்பட்டாள். அந்த பிள்ளைகள் குடும்பத்தினுடைய உண்மையான நிலையை கண்டு உண்மையான நிலையை கண்டு தேவ சமூகத்திலே ஆலோசனையோடு இருபத்தி ஒன்று நாட்கள் உபவாசிப்பதாக தீர்மானித்தேன். இருபத்தி ஒன்று தினங்கள். பொதுவாய் அந்த நாட்களில் வருடத்திற்கு மூன்று முறை இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று என்று முழு நேரமாய் உபவாசிக்கிற பழக்கம் உண்டு. இப்பொழுதும் கர்த்தர் கிருபையாய் கடைபிடிக்க உதவி செய்து வருகிறார். ஆனால் இதற்கு மேலே அமீன் உபவாச நாட்கள் வாரத்திற்கு ரெண்டு நாட்கள் மூணு நாட்கள் ஓடிவிடும். இதுக்கு மேலே இந்த குடும்பத்தாருடைய வேதனையை கண்டு தோத்துறோம். இந்த பிள்ளைக்காக ஒரு இருபத்தி ஒன்று நாட்கள் உபவாசிப்பதாக நான் தீர்மானித்து சபையாருக்கு அறிவித்தேன். கிருபையாய் ஒரு நல்ல சபையை பிள்ளைகளை தேவன் தந்திருக்கிறார். என்னோடு அவர்களும் இணைந்து கொண்டார்கள். சரி, இந்த பிள்ளையின் விடுதலைக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவோம், உபவாசிப்போம் என்று சொல்லி ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள் போகுது. ஜெபம் எப்போ நடக்கும்னு நினைக்கிறேன். காலையில் அஞ்சு மணியிலேருந்து ஆறு மணி வரைக்கும், பத்து மணியிலிருந்து பன்னிரெண்டரை மணி வரைக்கும், தோத்திரம் மூன்றையிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும், ஆறரை மணியிலிருந்து எட்டரை ஒன்பது மணி வரைக்கும், பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும். டெய்லி எத்தனை சர்வீ ப்ரேயரு? அஞ்சு முறை நடக்கும். ராத்திரி பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரைக்கும் ஜெபத்தை முடிச்சிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பணும். இப்படியே போயிட்டு இருக்கு. ஏறத்தாழ பதினஞ்சு நாள் போயாச்சு. அந்த பிள்ளை கை கட்டப்பட்டு ஆலயத்தில் இருக்கா. வந்ததுல இருந்து எந்த வித்தியாசமும் கிடையாது. வரும் வரும் பொழுது அது தூங்குறதில்லை, இப்பவும் தூங்குறதில்லை. நம்ம எழும்பி வந்து இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பொண்ணு கை அவுக்க முடியாது. என்ன அப்படின்னா, கை அவுட்டிங்கன்னு வைங்க, டப்புனு எந்திரிச்சு ஓடி போயிடுவான். இவளுடைய பிரச்சனை என்னன்னா, ஓட ஓட துணி அவுத்துக்கிட்டே ஓடுவான். புரியும் நினைக்கிறேன். நிர்வாணமா ஓடிடும் அந்த பிள்ளை. அதான் அந்த பிள்ளைகளுடைய பிரச்சனை. இருபத்தி மூணு வயசு. எப்படி குடும்பத்தார் எப்படி வேதனை இல்லாம இருப்பாங்க?
பதினஞ்சு நாள் ராத்திரி ஆயிட்டு. எனக்கும் ஏற்கனவே வேலை பளு, இதுக்கு மேலே வெளி ஊழியங்கள், இதுக்கு மேலே தொடர் உபவாசங்கள், இப்போ எக்ஸ்ட்ரா வேற இது, என்னால் முடியல. அப்போ பதினஞ்சு நாட்கள் அளவும் எந்த மாற்றமும் இல்லாததுனால நான் தேவ சமூகத்தில் அமர்ந்து விட்டு ராத்திரி பனிரெண்டு முதல் ஒரு மணி வரை நடைபெறுகிற ஜெபத்தை முடித்து நான் வீட்டிற்கு போய்விட்டு மறுபடியும் நாலரை மணிக்கு உள்ள வருவேன். மறுபடியும் அதிகாலை நாலரை மணிக்கு உள்ள வருவேன். அப்போ இந்த மாதிரி இப்போ எல்லாம் டேபிள் புல்பீட் எல்லாம் வந்துருச்சு. அன்னைக்கு ஒரு மேஜை தான் நம்ம கூடாரத்தில். அப்போ அந்த மேஜையினுடைய ஒரு காலை பிடிச்சிட்டு ராத்திரி பதினஞ்சாவது நாள் நடுராத்திரி ஒரு மணிக்கு மேஜையினுடைய காலை பிடிச்சிட்டு ஆண்டவரை பார்த்து சொன்னேன்ப்பா, இதுக்கு மேலே உபவாசிப்பதற்கு எனக்கு பலன் இல்லை. நாள் பதினஞ்சு ஆயிப்போச்சு, எந்த மாற்றமும் இல்லை ஆண்டவரே, என்னால் முடியல. ஆண்டு பதினஞ்சு நாள்ல இந்த பிள்ளை தூங்கி இருக்கணும், ஒரு மாற்றமும் இல்லையப்பா, எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி அந்த மேஜையினுடைய காலை பிடிச்சிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது. ஏன் அப்படின்னு சொன்னா, மூன்று தலைமுறையாக தெய்வத்தை ஆராதிக்க ஆமேன் அறியாத குடும்பம். அவங்க வீட்டு பக்கத்துல தோத்திரம் அந்நிய தெய்வ வழிபாடை பயங்கரமா கட்டி வச்சிருந்தாங்க. மூன்று தலைமுறையாக்கும் ஆமேன் அந்நிய தெய்வத்தை வழிபடுகின்ற ஒரு குடும்பம் அது. வாழ்க்கையில எந்த விடுதலையும் இல்லை. கடைசியில தான் ஒரு ஆவிக்குரிய நிலைக்கு அவங்க வந்திருக்காங்க. ஒரு கிறிஸ்தவ ஆலயத்திற்குள்ள அவங்க வந்திருக்காங்க. என்ன நம்பிக்கையோட வந்தா, இயேசுநாதராகிலும் எனக்கு என்ன செய்வார்? விடுதலை தருவார். ஆண்டவராகிலும் எனக்கு விடுதலை தருவார் என்ற நிச்சயத்தோட உள்ள வந்திருக்காங்க. இப்ப பதினஞ்சு நாளாச்சு, எந்த மாற்றமும் இல்லை. என்னால் முடிஞ்ச அளவிற்கு செபிக்கிறேன், அழுகிறேன், ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்கிறேன், நோ சேஞ்ச், எந்த மாற்றமும் இல்லை. அந்த தெய்வ சமூகத்தில் அன்னைக்கு ராத்திரி அந்த மேஜையினுடைய காலை பிடிச்சு சொன்னேன், ஏசப்பா ஒரு வாட்டி எனக்கு இறங்கி எனக்கு உதவி செய்யணும், இதுக்கு மேல என்னால முடியல. முழு நேர உபவாசம் வரு ஏற்கனவே அது ரெண்டாவது நாளுக்கு பிறகுன்னு நினைக்கிறேன், வருஷத்துக்கு மூன்று, இதுக்கு இடையில எக்ஸ்ட்ரா வருது, சுத்தமா முடியல, உடம்புக்கு ரொம்ப கஷ்டமா இருந்து. அப்போ நான் ஆண்டு விட்டு அழுதுட்டு நான் எந்திரிச்சு போயிட்டேன். மறுநாள் காலையில பதினாறாவது நாள் பதினாறாவது நாள் சபையில ஒரு சில பிள்ளைகள் ஆவியிலே தெய்வ வார்த்தைகளை சொல்லுகிற தீர்க்க தரிசன ஆவியினால் நிரப்பப்பட்ட பிள்ளைகள் சபையிலே உண்டு. அவர்களில் ஒரு சகோதரியை கர்த்தர் எழும்ப பண்ணினார். காலையில பதினாறாவது நாள் காலையில பத்து மணி செக்ஷனுக்கு நடக்குது, செகண்ட் செக்ஷன்ல. அந்த சகோதரி ஆவியில் நிரம்பி சொன்னா, என் மகனே, நீ உன் நேரத்தை வீணாக்க வேண்டாம். என்னதுங்க? என் நேரத்தை பதினஞ்சு நாள் அல்லது பதினாறு நாள் ஒரு குடும்பத்திற்காக முழு நேரமா உபவாசிக்கிறவன சபை என்ன சொல்லும்? தியாகி. அந்த குடும்பம் என்ன சொல்லும்? தியாகிங்கும். நீங்களும் நானும் என்ன சொல்லுவோம்? வெளியே சொல்லாம இருந்தாலும் தியாகிம்போம். அப்படிதானே? ஆண்டவர் என்ன சொன்னா தெரியுமா? நீ நேரத்தை வீணாக்காதேன்னு. அப்ப பதினாறு நாள் என்ன செய்திருக்கேன்? இங்கிலீஷ்ல சொல்லுங்க, டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான், அவங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு தியாகம் பண்றதா நினைச்சுக்கிறாங்க. போக போக சரியாயிரும். நமக்கு ரெண்டு நாள் இருக்கு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப நான் மனசுல நினைக்கிறேன், அந்த குடும்பத்துக்காக நான் தியாகம் பண்ணிட்டு இருக்கேன். நான் மனசார நினைக்கிறேன், அந்த குடும்பத்தின் நன்மைக்கு வேண்டி தியாகம் பண்றேன். கர்த்தர் என்னை கூப்பிட்டு ஜீவ புஸ்தகத்துல பளிச்சுன்னு பேரை எழுதுடா அப்படின்னு பெண்ணு கொடுப்பார்னு நான் நினைக்கிறேன். அவர் சொல்ல, லூசு பேல, நேரத்தை வீணாக்காதேன்ட்டார். எனக்கு ஒண்ணுமே ஓடலை. அப்பதான் நான் தெய்வ சமூகத்தில் அப்போ இந்த இந்த சகோதரி மூலமா கர்த்தர் பேசுறார், அந்த குடும்பத்தை என்னுடைய வசனத்திற்கு கீழ்ப்படிய சொல், நான் விடுதலையாக்குவேன். எப்படி? அந்த குடும்பத்தை என் வசனத்திற்கு கீழ்ப்படிய சொல், நான் விடுதலையாக்குவேன், நீ உன் கடமையை செய். எவ்வளவு தெளிவா இருக்கிறார்ல. அப்ப இந்த பதினாறு நாற்பதான் எனக்கு கடுப்பாய் போச்சு. இது முத நாளே சொல்லி இருந்தா ஏப்பா சரிதானே? முத நாளே இந்த சகோதரி எழும்ப பண்ணி, மகனே நீ உபவாசம் பண்ணாத, ஏற்கனவே பார்வோன் கொண்ட ரெண்டாவது சொப்பனம் மாதிரி மெலிந்த பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வர கண்டேன் அப்படின்னு சொன்னார்ல. அப்ப அப்படித்தானே இருந்தோம், கிருபை தானே. அன்னைக்கு காத்தா கொண்டு வச்சு அது வேற. ஆனா தோத்துறோம், இப்படி இருக்கிறோம். அப்ப முத நாளே அவர் சொல்லி இருந்தா உடம்பாது என்ன செய்திருக்கும், தப்பி இருக்கும். பதினாறாவது நாள் இந்த வார்த்தையை சொல்ற. அப்ப நான் சரி, நீ உன் கடமையை செய், உன்னை வேரத்தை வீணாக்க வேண்டாம், அந்த குடும்பத்தை என் வசனத்திற்கு கீழ்ப்படிய சொல் அப்படின்ட்டு. அப்ப அன்னைக்கு குடும்பத்தில் அஞ்சு பேர், அந்த குடும்பத்தில் அன்னைக்கு சபையில இருந்தவங்க அஞ்சு பேர், அஞ்சு பேரையும் நான் முன்னாடி கூப்பிட்டு அவங்கள பார்த்து நான் சொன்னேன், இப்ப பாருங்க, இந்த இயேசுவுக்காக உங்களை வாழ நீங்க அர்ப்பணிக்கிறீங்களா? அப்போ அவங்க சொன்னாங்க, ஆமா பாஸ்டர், ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் சத்தியத்திற்கு அடுத்த உபதேசத்திற்கு அடுத்த காரியங்களை தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். அவங்க எந்த மறுப்பும் தெரிவிக்கலைங்க. அதில் அந்த விஷயத்தில் அந்த குடும்பத்தை பாராட்டணும்.
ஏன் ரட்சிக்கப்படணும் கேட்கல, எதுக்கு ஞானஸ்நானம் எடுக்கணும் அதுவும் கேட்கல. அவர்களுடைய ஒரே லட்சியம் என் பிள்ளை விடுவிக்கப்படணும், நான் எதையும் செய்ய ஆயத்தம். அன்னைக்கு பகல்ல அந்த அஞ்சு பேரும், இந்த பிள்ளையை தவிர்த்து அஞ்சு பேரும் மூழ்கி ஞானஸ்நானம் பெற்று இயேசுவுக்காக வாழ தங்களை அர்ப்பணித்தார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, சொல்லுங்க அல்லேலூயா. அந்த பகல் வேளை முடிச்சிட்டு சாயந்தரத்தில் சாயந்தரத்தில் பக்கத்து சபையில் ஒரு பாஸ்டர் உண்டு. அவர் ரொம்ப அதிகமாக உபவாசம் பண்ண மாட்டார். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஏன்னா அவர் எனக்கு தேவைப்படுவார். எல்லாரும் உபவாசமாக இருந்தால் சில வேலைக்கு ஆகாது. ஏன்னு சொல்கிறேன், அந்த வீட்டில் மூன்று தலைமுறையுமா ஒரு கோபுரம் கட்டி வச்சிருந்து அதை நம்ம க்ளீன் பண்ணணும் இல்லை. இவங்களை வச்சுட்டு இங்கே சபையில் வச்சுட்டு அந்த பாஸ்டரையும் கூட்டிகிட்டு போய் மூன்று தலைமுறைமையா அவங்க வச்சு பாதுகாத்த எல்லாத்தையும் ரெண்டு சாக்குலையா கட்டி. உங்களுக்கு என்ன தெரியுமா சாக்கு? கோணி, ஆ கோணிப்பை. நீங்க முழிக்கிற மொழியை பார்த்தாலே தெரிஞ்சு என்ன தப்பு நடக்கும். ரெண்டு கோணிப்பையில கட்டி குளச்சல் பக்கத்துல இந்த கடலுக்கும் கரைக்கும் இடையில ஒரு வாய்க்கால் ஓடும் பார்த்திருக்கீங்களா? அங்க கொண்டு போட்டு முடியாச்சு. மூணு தலைமுறைவா வச்சு பாதுகாத்தது இப்ப எங்க இருக்கு? ஆத்துல கிடக்கு. அங்கெல்லாம் கிளியர் பண்ணி இந்த இந்த உபவாசம் பண்ணாத பாஸ்டர் அவரால் எவ்வளவு இடிக்க முடியுமோ இடிச்சார், எவ்வளவு கிளீன் பண்ண முடியுமோ முடிச்சார். எடுத்து தர தர நான் கோணிப்பையில் அடைச்சேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு. அப்போ ஒரு டாட்டா இண்டிகா கார் இருந்துச்சு, டிக்கில் ஏத்தனை நேராக கொண்டு தாத்துட்டான். அதுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாச்சு. ஆனால் பிள்ளைக்கு எந்த மாற்றமும் இல்லை. இது எத்தனாவது நாள் நடக்கு? பதினாறாவது நாள் சாயந்தரத்தில் நடக்கு. அப்போ ராத்திரி செக்ஷன் முடியுது. மறுபடியும் பன்னிரெண்டு முதல் ஒரு மணி வரை ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளை எப்போ மாதிரி பேக்கு பேக்குன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கு, ஒரு மாற்றமும் இல்லை. எனக்கு ஏற்கனவே ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்க சொல்லிட்டோம், ஆண்டவர் வசனத்துக்கு கீழ்ப்படிய சொல்லாச்சு, அவங்க ஓகே. இத்தனை வருஷம் அவங்க நம்பி பாதுகாத்ததெல்லாம் கொண்டு போய் எங்கே போட்டாச்சு? வித்தா கூட விலை கிடைச்சிருக்கோம், நம்ம அதுக்கு விடலை, அந்த கொண்டு முக்கியாச்சு. இப்போ என்ன ஆகுது தெரியுமா? பிள்ளைக்கு ஒரு மாற்றம் இல்லை. இப்போ அவங்கள பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு. ஏன் சொல்ல, இனி மாற்றம் இல்லைன்னு கொன் விஷம் வச்சு விடுவான்லப்பா நமக்கு. நான் சொல்ல புரியுதா இல்லையா? வச்சிருவான்ல, இது நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வச்சிருவாங்க. அப்போ என்ன ஆயிட்டு, மறுபடியும் பன்னிரெண்டுல இருந்து ஒரு மணி வரைக்கும் இரவு ஜெபித்து விட்டு காலை அதே மாதிரி முந்தின நாள் மாதிரி மறுபடியும் இந்த மேஜையினுடைய காலை பிடிச்சிட்டு சொன்னேப்பா, நீங்க சொன்னதை அவங்கள்ட்ட சொன்னேன், அந்த வசனத்துக்கு அவங்க கீழ்ப்படிஞ்சாங்க.
என்னால் முடிஞ்ச அளவிற்கு அந்த குடும்பத்தை சுத்திகரிப்புக்கு நேராக நடத்தியிருக்கேன், வசனத்திற்கு நேராக நடத்தியிருக்கேன். பட் அந்த குழந்தையில மாற்றமே இல்லை. தயவு செய்து என்னை காப்பாத்துங்க, தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்கப்பா. என்னால் முடிஞ்சதை நான் செய்துட்டேன், உபவாசிக்கும் இனி பலன் இல்லை, இனி என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னு சொல்லி அழுதுட்டு சர்ச்சில் அங்கே தங்கி இருக்காங்க. அம்மாட்ட சொன்னேன், அம்மா பிள்ளைய பார்த்துக்கிடுங்க, நான் காலையில் வந்துடுறேன்ட்டு. நேர பின்னாடி தான் சர்ச் வீடு. நான் என்ன செய்தேன், ஒரு மணிக்கு உள்ளே போகிறேன், ஒரு மணிக்கு உள்ளே போகிறேன். நீங்கள் நல்லா கவனிங்க, காலை சரியாக நாலரை மணிக்கு மறுபடியும் நான் உள்ளே வருவேன். மறுபடியும் நாலரை மணிக்கு உள்ளே வாரேன். சர்ச்சில் அந்த அம்மாவையும் காணும், பிள்ளையும் காணும். நான் உள்ள வாரேன், ரெண்டு பேரையும் காணும். எனக்கு வந்து பாரு பயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஐயோ குடல் நடுங்கிருச்சு. அலறி அடிச்சுட்டு ஆலயத்துக்கு அந்த பறக்கம் போய் பார்க்குறேன். இந்த பிள்ளைக்கு கையை கெட்ட வித்து விட்டுருக்கு, கையில் ப்ரெஷ் இருக்கு, கையில் ப்ரெஷ் இருக்கு. ஓடி போய் பார்க்குறேன். நம்ம விசுவாசம் அவ்வளோதான் நான் சொல்றேங்க. ஓடி பார்க்குறேன், எம்மா என்ன கட்டு வித்து விட்டுருக்கியே விளங்கும், எம்மா என்ன கெட்ட வித்து விட்டுருக்கியே. உடனே அம்மா சொல்லுச்சு, ஆமீன் பாஸ்டரையா, மூணு வருஷத்துக்கு பிறகு என் பிள்ளை என்னை பார்த்து அம்மான்னு கூப்பிட்டா. எத்தனை வருஷத்துக்கு பிறகு? மூணு வருஷத்துக்கு பிறகு. அம்மா நேரம் ஆச்சு, பாஸ்டர் மாமா இப்ப வருவாங்க, பல்லு தேய்க்கண்டாமான்னு கேட்டா பாஸ்டர். ஆமே, அம்மான்னு பிள்ளை கூப்பிட்ட உடனே எனக்கு வேற ஒன்றும் தோணலை. கெட்ட தொட்டு பிரஸ்ஸில் பேஸ்ட் எடுத்து கையில் கொடுத்து அவ வந்து நிற்கிறான். என்ன ஒரு ஜெபம் இல்லை, ஒரு ஆராதனை இல்லை, ஒரு ஆவியில நிரம்பில்லை. எப்ப சுகம் ஆச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியாது. அவர்தான் இயேசு. என்றைக்கு அந்த குடும்பம் வேத வசனத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்ததோ, என்றைக்கு அந்த குடும்பம் ஆண்டவருக்காக வாழ தன்னை அர்ப்பணித்ததோ, அன்றைக்கு மாறிச்சு அந்த குடும்பத்தின் சூழ்நிலை. இன்றைக்கும் இரண்டு பிள்ளைகளின் தாயாய் சுகமாய் ஜீவனம் பண்ணுகிறார். அந்த குடும்பம் தேவனுக்காக செயல்பட்டு வருகிறது.
இன்றைக்கும் ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? என் தேவன் பொய் சொல்லுகிறவர் அல்ல. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும். நம்ம நினைக்கிறோம் நம்ம நினைக்கிறோம் எனக்கு மாற்றம் தேவை, கர்த்தர் மாற்றட்டும், அப்புறம் நான் ஆண்டவருக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவர் மட்டும் எனக்கு ஒரு அற்புதம் செய்துட்டாருன்னு வைங்க, என்ன வேண்டாலும் கர்த்தருக்கு செய்வேன் பிரதர்ம்பா. ஆண்டவர் சொல்றார், கீழ்ப்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், கீழ்ப்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் வேத வசனங்கள் மிக தெளிவாக கீழ்ப்படியப்படுகிறதோ அங்கே மாற்றம் வரும் பிரதர்.